Welcome to studio news. ரக்கமே யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ அதிமுகவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நெருக்கடி எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ஓபிஎஸ் கொடுத்துட்டு வர்றாரு. ஆலோசனை கூட்டம் சொல்லிட்டு தொடர்ந்து நடத்திட்டே வர்றாரு. இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறது தயங்கினாருன்னா எடப்பாடி இல்லாத அதிமுக உருவாகுன்றதுல பார்த்தீங்கன்னா மாற்று கருத்தே இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. சசிகலாவோட இணையத்துக்கான வாய்ப்பு இருக்குது. சட்டமன்றத்தில் கூட பார்த்தீங்கன்னா இந்த கள்ளச்சாராய விஷயமா வந்து வெளியேற்றப்பட்டாங்க எடப்பாடி அணியினர். அப்போ உதயகுமாரெல்லாம் பூசணிக்காய் மாதிரி தூக்கி வெளியே போட்டுட்டாங்க. ஸோ அந்த இதெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. அதே மாதிரி வந்து சாட்டை துரைமுருகன்லாம் அந்த கள்ளக்குறிச்சி அந்த இடத்துக்கு போயிருந்தார். அவருக்கும் ஒரு யூடியூபருக்கும் சண்டை மிகப்பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா அடிதடியில் முடிஞ்சுச்சு. ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா அதிமுக ஆட்சிகாலத்தையும் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்று அந்த கட் காலகட்டத்தில் ஜெயலலிதா பிடியல்லே பார்த்திங்கன்னா இதே அளவு மரணம் நடந்திருக்கு. ஸோ அப்போல்லாம் ஜெயலலிதாவை யாருமே வந்து பதவி விட்டு விலக சொல்ல. இப்போ திடீர்னு பார்த்திங்கன்னா நான் வந்து எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஒரு சில விஷயம் தூத்துக்குடி விஷயத்தில் ஒளிஞ்சு ஓடி ஒளியலை, நான் உங்கள் முன்னாடி தான் நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி வருமான்னு கேட்டிங்கன்னா நெருக்கடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் இப்போ வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டாரு. இப்போ டிஎம்கேக்கு மிகப்பெரிய நெருக்கடி இந்த கலாச்சார விஷயனால. ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து எடப்பாடி பழனிசாமி ஸ்கோர் பண்ணிட்டாருன்னு கேட்டிங்கன்னா உண்மையிலே ஸ்கோர் பண்ணிட்டாரு. அதனால தான் இந்த கொடநாடு விஷயம் பார்த்தீங்கன்னா விஸ்வரூபம் எடுத்துகிட்டே இருக்குது அடுத்தடுத்த நாளே. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.